முத்தமிழ் வித்தகர், தமிழக மக்களுடைய மரியாதை மண்பையும் பெற்றவர், தமிழ் மொழிக்காக தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர், சமத்துவம் கண்டவர், சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று பாடுபட்டவர், சிறந்த எழுத்தாளர், கதை வசனகர்த்தா, தமிழக மக்களுக்கு அடித்தள மக்களுக்கெல்லாம் சிறந்த திட்டங்களை கொண்டு வந்து தமிழகம் இந்திய அளவிலே முன்னணியிலே நிற்க அளவிலே உழைத்த மாபெரும் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய திருவுருவச் சிலையை திறந்து அவருடைய நினைவிடத்திலே அஞ்சலி செலுத்திவிட்டு இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு உங்கள் முன்னாலே பேச வந்திருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முதன்மை தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்களே, இங்கே தலைமை உரை ஆற்ற இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர், இங்கே தமிழகத்திலே ஆளுகின்ற அந்த கட்சியில இருக்கின்ற அமைச்சர், முதலமைச்சர், அமைச்சர்களுக்கெல்லாம் சிம்ம சொற்பனமாக இருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய தலைவர், இளம் தலைவர், இந்த நாட்டில் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று அல்லும் பயிரும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அருமை தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களே, மரியாதைக்குரிய ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சர், மதச்சார்பற்ற அணிகளை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற திறமை கொண்ட சந்திரபாபு நாயுடு அவர்களே, மரியாதைக்குரிய கேரள மாநிலத்துடைய முதலமைச்சர், ஒற்றுமையிலே இருக்க வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும், எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து மத்தியில் இருக்கின்ற மதத்தை தன் முன்னாலே வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பினராயி விஜயன் அவர்களே, மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளர் பெரியவர் பேராசிரியர் அன்பழகன் அவர்களே, மரியாதைக்குரிய வரவேற்பு நிகழ்த்திய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த தலைவர் பொருளாளர் துரைமுருகன் அவர்களே, மரியாதைக்குரிய சென்னை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் அன்பழகன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்களே, மதச்சார்பற்ற அணியினுடைய தலைவர்களே, முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய உடன்பிறப்புகளே, அருமை சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் கொடுக்கிற கணம் 5 நிமிடம் தான். இந்த 5 நிமிடங்களில குறிப்பாக டாக்டர் கலைஞர் அவர்களோடு அவர் முதலமைச்சராக இருந்த பொழுதும் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுதும் அவரை சந்தித்து ஆசி பெற்றவன் நான். அவரை நான் சந்திக்கும் பொழுதெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், மலைவாழ் சமுதாயத்தினர், சிறுபான்மை சமுதாயத்தினர், இவர்கள் வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. அது மட்டுமல்ல, அவருடைய கனவு தமிழை செம்மொழியாக ஆக்க வேண்டும் என்பதுதான். அதற்காக அவர் பட்ட பாடு, அதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய அன்னை சோனியா காந்தி அவர்களை இன்று நான் நினைத்து பார்க்க வேண்டும். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களிடம் சொல்லி அன்னை சோனியா காந்தி அவர்கள் தமிழை செம்மொழியாக ஆக்குவதற்கு டாக்டர் கலைஞருக்கு அன்னை சோனியா காந்தி அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். குறிப்பாக தமிழகத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் 13 முறை சட்டமன்ற உறுப்பினராக, 5 முறை முதலமைச்சராக, எதிர்கட்சி தலைவராக, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக, ஒரு சாதாரண தொண்டனாக தன்னுடைய பணியை, கட்சி பணியை ஆரம்பித்து அவருடைய அயராது உழைப்பில் தமிழ் மக்கள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தமிழ்நாட்டு மக்களை அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற அவருடைய எண்ணத்தின் காரணமாக அவர் இன்று நம் மனதிலே நிறைந்து நிற்கிறார். அவர் விட்டு சென்ற பாதையை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் அவருக்கு நாம் செய்ய வேண்டிய கைமாறு. இங்கே தமிழகத்திலே ஒரு ஆட்சி இருக்கிறது. டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழக மக்களுக்காக இரவு பகலும் உழைத்தார்கள். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழக மக்களுக்கு உழைத்தார்கள், எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது உழைத்தார்கள். ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்களை கௌரவிக்க வேண்டிய எண்ணம் இந்த தமிழகத்திலே ஆட்சியில் இருப்பவர்களுக்கு இல்லை. ஆனால் எங்களுடைய மாநிலத்தில் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் புதுச்சேரி மாநிலத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அவர் பேச்சாளராக இருந்த காலத்திலே இருந்து, முதலமைச்சராக இருந்த காலத்திலே இருந்து புதுச்சேரி மாநில மக்கள் மீது பாசும் பற்றும் வைத்திருந்தார்கள். அதனால்தான் நாங்கள் புதுச்சேரி மாநிலத்தை டாக்டர் கலைஞர் அவர்கள் மறைந்த அன்றே புதுச்சேரியில் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு வெண்கல சிலை அமைப்போம் என்று சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றினோம்.
அது மட்டுமல்ல, டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு புதுச்சேரி பல்கலைக்கழகத்திலே ஒரு இருக்கையை நாங்கள் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதையும் நிறைவேற்றி இருக்கிறோம். டாக்டர் கலைஞர் அவர்களின் பெயராலே மேற்படிப்பு பட்ட மையத்தை காரைக்காலிலே நாங்கள் துவக்க இருக்கிறோம். நான்காவதாக டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பெயராலே புதுச்சேரியிலே ஒரு சாலை, காரைக்காலிலே ஒரு சாலை என்று நாங்கள் செய்து டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு எங்களுடைய மாநிலத்திலே புகழ் சேர்த்திருக்கிறோம். எங்களை பார்த்தாவது தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும். டாக்டர் கலைஞர் அவர்களை எப்படி கௌரவிக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர் கலைஞர் அவர்கள், நான் அவரை சந்திக்கும் போதெல்லாம் அன்னை சோனியா காந்தி அவரை பற்றி விசாரிப்பார்கள். எப்படி டாக்டர் கலைஞர் அவர்கள் அன்னை இந்திரா காந்தியை நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக என்று சொன்னார்களோ, 2004 தீவுத்திடலில் நடந்த கூட்டத்திலே டாக்டர் கலைஞர் அவர்கள் பேசும் பொழுது அன்னை சோனியா காந்தியை அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அப்பொழுது தெளிவாக சொன்னார்கள், சோனியா காந்தி அவர்களே, அம்மையார் அவர்களே, இந்திய நாட்டின் திருவிளக்கே, நீங்கள் இந்திய நாட்டுடைய தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்பொழுது நரேந்திர மோடிக்கு ஒரே ஒருவர் தான் இப்பொழுது சர்வசர்ப்பணமாக இருக்கிறார். எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை 2019 நடைபெறுகின்ற தேர்தலிலே தலைவர் ராகுல் காந்தி அவருடைய தலைமையிலேயும் இங்கே தமிழகத்திலே ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலேயும் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.